என்ன எங்க அம்மையும் ஆளை காணோம்?
உள்ள எங்கேயாச்சும் வேலையாக இருப்பாவ, வாங்க போவோம்.
எனக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு கையில, போயிட்டு வந்துடுறேன்.
சரிங்க, நீங்கள் போயிட்டு வாங்க. வாங்கத்தே.
ஆமா வாங்கத்தே, இதெல்லாம் நல்லா வக்கனையா தான் பேசுறா. போகும்போது ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனோமே தங்க போறேன்ட்டு, அந்த மரியாதை தெரியாது உனக்கு?
அம்மா சாக்லேட்டா? நான் தங்கணும்னு போலத்தே, சும்மா பார்க்க தானே போனேன்.
சொல்லாம போய் என்னத்துக்கு தங்கனா? சொல்லலன்னு தெரியும்ல, எதுக்கு தங்கனா? வர வேண்டியதானே வீட்டுக்கு.
நான் வேணான்னு தான் சொன்னேன். உங்கள் மகன் தான் தங்கு, எங்கள் அம்மா கிட்ட நான் சொல்லிக்கிறேன். நான் எங்கள் அம்மா வேற இருந்தாவளோ அதனால தான் தங்கினேன்.
வர வர ஒரு மட்டு மரியாதைலாம் போயிட்டு இந்த வீட்டுல. ஒரு மாமியாக்காரி இஷ்டத்துக்கு வாரது இஷ்டத்துக்கு போறது இவிய ராஜ்யமா போயிட்டு.
உங்கள் பையன் தான் சொன்னாவலத்தை, அப்புறம் நான் வேற திரும்ப உங்ககிட்ட கேட்கணுமோ? எதுக்கு இப்படி கத்திட்டே இருக்கியே சண்டை போடுற மாதிரி? அமைதியாக பேச வேண்டியதானே.
அப்படிதானே பேசுவேன், கத்தி தான் பேசுவேன், என் குரலே அப்படிதான். நீ ஒரு தாயா இருந்து பாரு, அப்ப தெரியும் உன் மருமவ இப்படி போயிட்டு வந்தான்னா.
நானும் இப்படி உங்களை மாதிரி இருக்க மாட்டேன் தே. என் பையனாக இருந்தாலும் சரி மருமகனாக இருந்தாலும் சரி, நான் நல்லபடியாக அமுச்சு வச்சுட்டு சந்தோஷமாக ரசிச்சுட்டு இருப்பேன். உங்களை மாதிரி இப்படி எங்கேயும் போக விடாமல் வதச்சிட்டு இருக்க மாட்டேன்.
வதச்சிட்டு இருக்க நான் உன் இஷ்டத்துக்கு தானே நேற்று போய் கூத்தடிச்சிட்டு வந்திருக்கா. ஒரு மாமியாக்காரி தனியா இருப்பாள், அவளுக்கு செஞ்சு போடணுமே, ஒரு அக்கறை இருக்கா உனக்கு? உன் பாட்டுக்கு போயிட்டா?
தினமும் தான் உங்களுக்கு செஞ்சு போட்டுட்டு இருக்கேன். என்னைக்காச்சும் ஒரு நாள் கூட என் இஷ்டத்துக்கு நான் வெளியே போகாமல் அப்படியே இருக்கணுமோ என்ன? உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வந்திருக்கேன், அடிமை சாசனம் எழுதி கொடுத்து வந்திருக்கேன் நான் நான் உங்கள் வீட்டுக்கு.
ஆமா பேசுறதுலாம் நல்லா வக்கனையா தான் பேசுறா, நல்லா பேச கத்துக்கிட்டா நீ. இவ்வளவு நாள் ஊம மாதிரி இருந்தா இப்ப நல்லா விவரமாவே பேசுறா நீ. நேத்தெல்லாம் மயக்கத்துல அந்த ஆளை கிடந்திருக்கேன் நான், பார்க்க ஒரு ஆள் இல்லாம.
ஆமாம், நான் வீட்டிலே இருந்தேன்னா உங்களுக்கு உங்கள் உடம்பு நல்லா இருக்கும். நான் என்னைக்காச்சும் ஒரு நாள் வெளியே போயிட்டேன்னா உடனே படுத்துடுறியே, அந்த ஆளை கிடக்குறங்கியே, உடம்பு சரியில்லைங்கியே. கல்யாண நாள் முதல்ல இதை தானே நீங்கள் பண்ணிட்டு இருக்கியே. ஒரு சண்டை போட்டு அமுச்சு வச்சிருவியே எங்கள் அம்மா வீட்டுக்கு. நான் போனோன்னா ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆயிடுவியே. இதே பழக்கம் தானே உங்களுக்கு, கால் வலிக்கு தலை வலிக்குன்னு. இன்னைக்கா புதுசாக சொல்கிறியே இந்த கதையை?
ஆமா இவகிட்ட கதை சொல்றேன். என் பையன் சரியில்லை, வேற என்ன? அவன் சரியிருந்தா நான் எப்படி அலையிறேன்? கண்ட கண்டவா கிட்ட ஒரு கேள்வி கேட்டுட்டு அலைய வச்சுட்டான் என் பையன் என்ன.
ஆமாம் போங்க, எதுக்கு எடுத்தாலும் அழுறது, உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு இரு. வயசாகி போயிட்டு நாலு பேர் பார்த்தாவன்னா அவங்களுக்கு தான் சப்போர்ட் பேசுகிறாவ, நம்மளை பொல்லாதவளாக ஆக்கிடுறாவ. என்ன பண்ண, நான் வாங்கிட்டு வந்த வரோம் அப்படி இதுக்கிட்ட மாட்டிக்கிட்டு நான் முழிச்சிட்டு கிடக்கேன்.
என் பையன் வருவான், அவன் வரட்டு, அப்பதான் என் வாழ்க்கையில ஒரு வழி பிறக்கும்.
ஆமாம், என்னைக்கு அவன் வரானோ, அவன் ஒரு பொண்ணை கல்யாணம் கட்டிட்டு வரானோ அன்னைக்கு தான் தெரியும் என் அருமை. அப்போ தான் புரிய போகுது மருமகன்னா யாருன்னு இந்த குடும்பத்துக்கும்.
இல்ல போனோம்னு ஒரு மாதிரமா இருக்கு விரிச்சோடி. நம்ம வருவோம் சந்தோஷமா இருந்தா, நம்ம வரலன்னா முகமே ஒரு மாதிரி ஆயிட்டுமா. போனோமா நம்ம ஒரு நாள் கிளம்பி தனியா போவோம். இப்ப போகணும்னு வச்சுக்கோங்க, மருமகன் கூட அவை அதுக்கும் ஒரு காரணம் சொல்லுவாங்க. கூட்டிட்டு வந்துட்டா கார்ல போனோம்னு எல்லாரையும் திட்டம் போட்டு தான் கூட்டிட்டு வந்திருக்காவ, அதான் கார் எடுத்துட்டு போயிருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு நம்மளால ம மருமகன் ஏன் ஏசு வாங்கிட்டு கிடக்கணும், நம்ம ஒரு நாள் தனியா கிளம்புவோம். அப்ப நாளைக்கு வேணா போகணுமா? அவன் ரொம்ப கவலையோட போனாமா, அவன் முகம் கண்ணுக்குள்ளேயே நிக்கி எனக்கு. ஆட்டுமா போவோம், மருமகன் வந்தோடனே சொல்லி நம்ம வண்டி பிடிச்சி போயிட்டு வருவோம். சரிம்மா, நம்ம இப்ப பையன்கிட்ட சொல்ல வேணாம், சர்ப்ரைஸ் கொடுப்போம். என்ன என்னமோ நீங்கள் வேற கொடுத்துக்கோங்கம்மா, அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஓ குழந்தை மண்டாட்டி வரல. ஏ வா சக்தி, எப்படி இருக்கா? வா உட்காரு. நேற்று ஆளே காணுமே. எங்கக்கா உங்க கொழுந்தனார் ஒரே குடிச்சுப்புட்டு ஆடிட்டு கிடந்தான். அவனை பார்க்கவே நேரம் சரியாயிருது எனக்கு. எங்க இருந்து வாரேன்? ஒரு சொல்லு கேட்க மாட்டாங்க. அவளை எவ்வளவோ சொல்லி பார்த்தாச்சு, அவ அண்ணனும் சொல்லி பார்த்துட்டாங்க, திரும்ப பாடலையம்மா என்ன பண்ண?
இவையெல்லாம் திருந்த மாட்டாவக்கா, இதெல்லாம் ரத்தத்திலேயே ஊறி போனது. நம்ம தான் இனி இவைய கூட வாழ பழகியாச்சு, அவ்வளோதான். என்னத்த சொல்ல. விருந்தாளி வந்திருந்தது போலயேக்கா உங்க வீட்டுக்கு நேற்று.
ஆமாம்மா, தங்கச்சி வந்திருந்த பத்துக்க நேத்து, அதான் இன்னைக்கு வந்து பொண்ணு கூட்டிட்டு போறாரு. உட்காருமா, ஏன் நின்னுட்டு இருக்கா? எதுக்கு அவ்வளவு கவலை இருக்குமோ உங்க வீட்டுக்காருக்கு? கேட்டு பத்தியா எதுக்கு குடிக்கிறாவே என்ன ஏதுன்னு? அப்படியே கொஞ்சம் மாத்த பார்க்கலாமாம்மா.
என்னத்தம்மா கேட்க, அதெல்லாம் மாறுற ஜென்மம் கிடையாதம்மா. எவ்வளோ சொல்லி பார்த்துட்டேன், அழுதும் பார்த்துட்டேன், திட்டியும் பார்த்துட்டேன், எல்லாம் திருந்த மாட்டாவம்மா. என்ன பண்ண, என் தலையெழுத்து அவ்வளோதான் நினச்சிக்க வேண்டியதுதான். அவைய குடித்த காரணத்தை கேட்டால் நீங்களாம் சிரிச்சு போடுவீங்க.
அது என்ன காரணம் சொன்னாவே?
ஒரு குரூப் வச்சுருக்காங்களாங்க்கா, ஒவ்வொரு நாள் ஒவ்வொருத்தன் வாங்கி கொடுப்பானா. நேற்று வாங்கி கொடுக்க வேண்டியவன் உங்கள் குழந்தைனுக்கு வாங்கி கொடுக்கலையான் பார்த்துக்கிடுங்க. அதனால இவ என்ன பண்ணியிருக்காவ, நீ வாங்கி கொடுக்கலனா என்னடா, என்கிட்ட காசு இல்லையா, நான் குடிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வாங்கி குடிச்சிருக்காரு. அதுதான் கவலையான், அவன் வாங்கி கொடுக்காதது உங்கள் குழந்தைனாருக்கு பெரும் கவலையான். இதை போட்டு என்னத்த சொல்லுவிய நீங்கள், சொல்லுங்க பார்ப்போம்.
ஐயையே, இப்படி இருக்குமா மனுஷன் உலகத்துல? இவையெல்லாம் திருந்த மாட்டாவாம்மா. என்னத்த சொல்லப்போ, பிள்ளை இருக்க இன்னும் நாலஞ்சு வருஷத்துல கல்யாணம் பண்ணணும். என்ன பண்ண போறாரப்போ தெரியல, என்னத்த சொல்ல. நீ கொஞ்சம் சூதானமா இருமா, அப்படியே விட்டுறாத. நீ ஏதாச்சும் பிள்ளைங்களுக்கு சேர்த்துக்கிட்டு வெய்ய வைக்க பாரு, பின்னாடி உதவும் பிள்ளைகளுக்கு.
சேர்த்து தாம்மா வைக்கணும். எங்கே சேர்க்க முடியுது? சம்பளத்தில் பாதி அவரே குடிச்சிட்டு வந்து மீதியை தான் தராரு. அதில் எங்கே சேர்த்து வைக்க முடியுது? ஏதாவது பண்ணணுமா? அதை தான் நானும் யோசிச்சுட்டே இருக்கேன். நம்மளும் இப்படி இருந்தால் குடும்பம் என்ன ஆகும்னு.
சரி உட்காருமா, காப்பி எடுத்துட்டு வரேன், குடிச்சிட்டு போ.